ஒன்று சாமுவேல் ஏழாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஆறு வரை உள்ள வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால்,
ம் ம் பாருங்க, உபவாசம் என்று சொல்லும் போது அதுல முக்கியமான காரியம், உபவாசம் நீங்க இருக்கும்போது மனம் திரும்புதல் அனுபவம் இருக்கணும். நீங்க உபவாசம் பண்றீங்களா, அது பிரயோஜனமா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? முதல் காரியம் எவைகளெல்லாம் நீங்க மனம் திரும்பணுங்கிறத பார்க்கணும். அதை முதல்ல கண்டுபிடிச்சு அவைகளிலிருந்து திரும்பணும். ம்
கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி,
ம் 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 பாருங்க, அடுத்த காரியத்தை பாருங்க. நீங்க விட வேண்டியவங்களை விடணும். மனம் மட்டும் திரும்பினா போதாது. அடுத்தது உங்களுக்கு தெரியும், இது சரியில்லை, இங்க போக கூடாது, இது பேசக்கூடாது, இது எனக்கு ஆகாது. அப்ப அப்படி எதை கண்டாலும் எதை அறிந்தாலும் நீங்க என்ன செய்யணும்? அதை அப்படியே விடணும். மனம் திரும்பணும், விடுவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி விடணும். ம்
உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள்.
ம் ம்
அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவார் என்றான்.
ம்
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள்.
பாருங்க, உங்களுக்குள்ள என்னென்ன சிலைகள் இருக்குங்கிறத பார்க்கணும். உங்களுக்குள்ள எவைகளெல்லாம் தெய்வமாக உருவெடுத்திருக்குன்னு பார்க்கணும். பொருளாசை என்கிறதான ஒரு சிலை இருக்கும், இச்சை என்கிறதான ஒரு சிலை இருக்கும், தேவனுக்கு பிரியமில்லாத ஆசை என்கிறதான சிலைகள் இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அந்த சிலையெல்லாம் உங்களுக்குள்ள உடைக்கணும். என்னால உடைக்க முடியலன்னு இருந்துச்சுன்னா முதல்ல சிலுவை உத்து பாருங்க. காலு அங்க போகணும் இங்க போகணும் தோணுச்சா அந்த காலை உற்று பாருங்க, அது உங்களுக்காக அறையப்பட்டிருக்கு. கை தேவையில்லாத காரியங்கள்ல ஈடுபடுதா அந்த கையை உற்று பாருங்க, அது உங்களுக்காக அறையப்பட்டிருக்கு. அந்த இருதயத்திலிருந்து தான் என்னை நெருக்க முடியல, என்னை போட்டு நெருக்குதுன்னா அந்த இருதயத்துல தான் நீளமான அந்த கூர்மையான ஈட்டினால குத்தப்பட்டு. அதை நீங்க நினைக்கும் போது தியானிக்கும் போது ஆசை உங்களை விட்டு ஓடி போயிடும், இச்சை உங்களை விட்டு விலகி போயிடும். பாடுகளை தியானிக்கணும். அதை அப்படியே பிரத்யட்சமா தியானிக்க தெரியும், பிரத்யட்சமா தியானிக்க தெரியும், உங்க கண் முன்னாடி கொண்டு வந்திருக்கு தெரியணும். அப்போ எல்லா மனுஷனும் ஆசை உள்ளதான். பவுல் அப்போஸ்தலர் சொல்றார், என் ஆசை இச்சை சிலுவையில அறைந்திருக்கிறேன். அர்த்தம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் எண்ணங்கள் வரும், விருப்பங்கள் வரும், தோணும், அப்படி இருந்தா கொள்ளலாம், இப்படி இருந்தா கொள்ளலாம். சிலுவையை பார்க்கும்போது எனக்கு இது ஒண்ணும் தேவையில்லை போ. அப்படி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விக்கிரங்கள் எல்லாம் நீங்க என்ன செய்யணும்? விடணும். அப்படி விட்டாதான் அது உபவாசமாகும். அதான் தேவனுக்கு பிரியமான உபவாசமா இருக்கும். ம்
பின்பு சாமுவேல், நான் உங்களுக்காக கர்த்தரை மன்றாடும்படிக்கு இஸ்ரவேல் எல்லாரையும் மிஸ்பாவிலே கூட்டுங்கள் என்றான்.
ம் ம்
அவர்கள் அப்படியே மிஸ்பாவிலே கூடி வந்து தண்ணீர் மொண்டு கர்த்தருடைய சந்நிதியில் ஊற்றி அன்றைய தினம் உபவாசம் பண்ணி
பாருங்க, உபவாசம் பண்ணுகிறாங்க. ம்
கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அங்கே சொன்னார்கள்.
பாருங்க, அடுத்த காரியம் பாவ அறிக்கை. சிலருக்கு வாயிலிருந்தெல்லாம் வரவே செய்யாது நாம் பாவேன், ஏன்னா தன்னை குறித்த உணர்வே கிடையாது. அடுத்த காரியம் தெளிவா சொல்றாங்க, நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் தேவனுக்கு விரோதமானது. ஆண்டவரே, நீர் என்னை உருவாக்கினீர் ஒரு நோக்கத்தோட, ஒரு பரிசுத்த சந்ததியாக நாங்கள் ஜீவிக்க வேண்டும் உருவாக்குறீர். நான் துரோகியாகவும் துஷ்டனாகவும் பாவியாகவும் இருக்கிறேன். அப்ப எல்லா பாவமும் உமக்கு விரோதமாக தான் செய்தேன்னு சொல்லி அதை அப்படியே அறிக்கை பண்ணணும். பாருங்க, மனம் திரும்பணும், விட வேண்டியது அப்படியே விடணும், அறிக்கை பண்ணணும். அதுதான் உண்மையான உபவாசம்.